தாருல் உலூம் அல் அசரி ஆன்லைன் வாயிலாக 5 ஆண்டு ஆலிம் கல்வி. குர்ஆனை ஓதத் தெரிந்த, எழுத படிக்க தெரிந்த, மார்க்கத்தை கற்க ஆர்வமுள்ள 18 வயதுக்கு மேல் உள்ள எவரும் தொடர்பு கொள்ளலாம். குறைந்த இடங்களே உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. وقال النبي صلى الله عليه وسلم: أنا وكافل اليتيم كهاتين، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபஅத் தாபஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. சிறப்பான கௌசுல் ஆலம் அவர்களின் பெயரால் நடத்தப்படுகிற யதீம்கானாவின் 5ஆம் ஆண்டு நிகழ்வினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற எங்களது ஆசிரிய பெருந்தகை, கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கு உரித்தான ஷேகுல் ஜாமியா அல் பாக்கியாத்து சாலிஹாத் அரபுக் கல்லூரியினுடைய முதல்வர் கண்ணியத்திற்குரிய ஹசரத் கிபிலா அவர்களுக்கும், அற்புதமான முறையில் துவா ஓதி நம்முடைய உள்ளங்களை எல்லாம் மகிழ்வித்த லட்சத்தீவு முகமது ஹுசைன் தங்கள் அவர்களுக்கும், நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளராகவும் இந்த யதீம்கானாவினுடைய முதல்வராகவும் இருக்கக்கூடிய சொல்லின் செல்வர், அற்புதமான பேச்சுக்கு சொந்தக்காரர், குரலுக்கும் குணத்துக்கும் சொந்தக்காரர் முகமது இஸ்மாயில் தாவூதி ஹசரத் அவர்களுக்கும், முன்னிலை வகிக்கிற சமூகத்தினுடைய முன்னோடிகள் Haji AS Nasar Ahmed, Haji MP Haja Maideen மற்றும் நிர்வாக குழுவின் அங்கத்தினர்கள் அத்துணை பேர்களுக்கும் வரவேற்புரை நல்கியிருக்கிற கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான யதீம்கானாவினுடைய துணைத் தலைவர் RLG Mohammed Luqman Sahib அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற கல்லூரியின் பேராசிரியர் முகமது முக்தார் நூரைன் ஹசரத் அவர்களுக்கும், ஹாஃபில் அப்துல் ஹாஃபில் அவர்களுக்கும், நன்றி உரை நிகழ்த்த இருக்கிற யதீம்கானாவினுடைய பொருளாளர் ஹாஜி ஜே முகமது ஆஷிக் ரசூல் அவர்களுக்கும், வருகை தந்திருக்கிற உலமா பெருமக்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள், மாணவ கண்மணிகள், உங்கள் அத்துணை பேர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்து சொன்னவனாக என் வார்த்தைகளை துவக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மூன்று சாராருக்கு சில செய்திகளை சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். முதலில் இந்த குடும்பத்தார்கள், அவர்களுக்காக ஒரே ஒரு சின்ன செய்தியை சொல்லுவேன். இரண்டாவது, மாணவ கண்மணிகள் இங்கே எப்படி உருவாகிறார்கள். மூன்றாவதாக நாம் இங்கிருந்து எடுத்துச் செல்ல வேண்டிய விஷயம் என்ன. இதை மட்டும் உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டு எனக்கு பின்னால் எங்களது ஆசிரிய பெருந்தகை உரை நிகழ்த்த இருக்கிறார்கள். அதனால் நான் சுருக்கமாக நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். பென்சிலும் லப்பரும் பேசிக்கொண்டதாம். பென்சில் சொன்னதாம், நான் என்னதான் தவறு செய்தாலும் உன்னை அழித்து என்னை சரி செய்கிறாயே. உன்னை அழித்து லப்பர் தன்னை அழித்து எழுதியதையெல்லாம் சரி செய்யும். அப்ப அந்த லப்பர் சொன்னதாம், பெருமிதத்தோடு சொன்னதாம், ஆம், நீ சரியாக இருந்தாலே நான் சந்தோஷப்படுவேன், என்னை அழிப்பதில் எனக்கு ஆனந்தம், காரணம் உன்னை சரி செய்ததால். இதை போலதான் ஜாஃபர் அலி ஹாஜியார் அவர்கள் ரப்பராய் இருந்து இந்த குழந்தைகளை சரி செய்து வைத்திருக்கிறார்கள். அற்புதமாக யத்தீம்கானாவை அழகாக நடத்தி கொண்டிருக்கிற இவர்களை பாராட்டுகிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கியாமத் வரை இதை நிலைபெறச் செய்வானாக. பொதுவாகவே இந்த அரபி மதரசாக்களில் ஓதுகிற மாணவர்கள் இயற்கையிலேயே சாதுரியம் நிறைந்தவர்கள். இயற்கையிலேயே அரபிக் கல்லூரியில் ஓதக்கூடிய மாணவர்களை சோதனை செய்ய யார் சென்றாலும் சாதனை பதில்கள் அங்கே வரும்.
ஒரு கல்லூரிக்கு ஒருவர் வருகிறார். இப்சு ஓதிக்கொண்டிருக்கிற இரண்டு மாணவர்களை அழைத்தார். பொதுவாகவே ஓதிக் கொடுக்கிற ஆசிரியர்களுக்கு ஒரு பழக்கம், எந்த மதரசாவுக்கு சென்றாலும் என்ன மாணவர்கள் ஓதுகிறார்கள் என்று கேட்பார்கள். அப்ப அந்த மாணவரை பார்த்து வெளி மதரசாலிருந்து வந்த ஆசிரியர் கேட்கிறாரு, நீ என்னப்பா ஓதுற? சூரத்தை யூசுப் ஓதுறேன். இக்ரா சூரத்தை யூசுப். எப்படி ஓதுறேன்னு பார்க்கலாம், சூரத்தை யூசுஃப ஓதுன்ட்டார். அந்த பையன் கெட்டிக்கார பையன் சூரத்தை யூசுப் ஓதினான். பக்கத்துல ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கிறான், அடுத்து கேட்கறது தெரியுது. அவன் பேரு இப்ராஹிம். என்ன செய்யறது? சூரத்தை இப்ராஹிம் ஓத சொல்லிட்டா என்ன செய்யறது நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே கேட்டாரு, உன் பேர் என்னப்பா? இப்ராஹிம். இக்ரா சூரத்தை இப்ராஹிம். அதுக்கு அவன் சொன்னானா, இஸ்மி இப்ராஹிம் நாதானி பில் கௌசர் நானா. என் பேர் இப்ராஹிம் தான், ஆனா என்னைய இன்னாதீனா கல் கௌசர் தான் அழைப்பாங்க என்று சாதுரியமாக பதில் சொல்லுகிற பழக்கம் மதரசாக்களில் இருக்கிற மாணவர்களுக்கு உண்டு. மூசாங்கிற ஆளு அரபி கதையில ஒண்ணு எழுதியிருக்கிறான். மூசாங்கிற ஆளு திருடிட்டு வந்து சப்புல நின்னாராம். இதை ஒரு ஓதுற மாணவர் பார்த்துட்டாரு. பார்த்த உடனே நேரா தொழுக வைக்கிறதுக்கு அவன் போய் நின்றான். யார் பார்த்தானோ அந்த மாணவன் போய் நின்னு தொழுக வச்சுக்கிட்டு இருக்கும் போதே, மா தில்கபி யமீனிக யா மூசா. அவன் சொன்னானா, அடே அப்ப அந்த சாஹிர், ஓ கையில என்ன இருக்கு? மூசாவே நல்லா பேசுறான். அந்த ஆயத்தை ஓதுன உடனே விட்டு போட்டு ஓடிட்டானா கொண்டு வந்த பொருளை. இப்படி சாதுரியமாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு இந்த மதரசா ஒரு பெரிய காரணம். அன்புக்குரியவர்களே, நாம் இங்கிருந்து என்ன எடுத்து செல்ல வேண்டும் என்றால், மார்க்கம் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க சொல்கிறது. மகிழ்ச்சி என்பது உலகத்தில் எல்லோருக்கும் தேவை. மகிழ்ச்சி இல்லாமல், ஆனால் இந்த மகிழ்ச்சி நிரந்தரமான மகிழ்ச்சியா, தற்கால மகிழ்ச்சியா? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வித மகிழ்ச்சி. மகிழ்ச்சி நிரந்தரமாக இருந்து பார்த்ததில்லை. கிரிக்கெட்டிலே அடித்தவுடன் சிக்ஸர் அடித்து விட்டால் உடனே வேகமான ஒரு மகிழ்ச்சி வரும். அப்படி கையை வச்சு அடிப்பான். இந்த மகிழ்ச்சி எவ்வளவு நேரம் என்றால் 2 செகண்ட் 4 செகண்ட் இல்லையா? பார்ப்பதில் சிலருக்கு மகிழ்ச்சி, கேட்பதில் சிலருக்கு மகிழ்ச்சி. நல்ல பாட்டை கேட்டா தலப்பானா கீழே விழுந்துரும். கேட்பதில் மகிழ்ச்சி, சிலருக்கு தொடுதலில் மகிழ்ச்சி.
சில பேர்களுக்கு உண்பதில் மகிழ்ச்சி. சென்னையில புத்தக திருவிழா கூட ஒருத்தரை கூட்டிட்டு போயிருந்தேன். புஸ்தகம் நமக்கு புஸ்தகம் படிக்கிறதுல பார்க்கறதுல மகிழ்ச்சி, அவருக்கு சாப்பாட்டுல ஹஜ்ரத் சீக்கிரம் வாங்க சாப்பாடு தீர்ந்து போயிடும். 2:30 மணி ஆயிடுச்சு, ஹோட்டல்ல சாப்பாடு முடிஞ்சு போயிடும். அவருக்கு உணவில் மகிழ்ச்சி. இப்படி மகிழ்ச்சியின் வகைகள் பலதாக இருந்தாலும் இது மனிதனின் மகிழ்ச்சி. அல்லாஹ்வும் மனிதனும் சேர்ந்து மகிழ்ச்சி அடைவது எதில் என்று பார்த்தால் ஒரு சில காரியங்கள் மனிதனும் மகிழ்ச்சி அடைவான், அல்லாஹ் ரசூலும் மகிழ்ச்சி அடைவார்கள். ஏழைகளை வாழ வைத்தல். இதில் ஏழைகளுக்கு கொடுக்கிற போது கொடுப்பவனும் மகிழ்கிறான், ரப்பும் மகிழ்கிறான். அபு தர்தா ரலியல்லாஹு தஆலா, அபு தஹதா ரலியல்லாஹு தஆலா, இவங்க எல்லாருமே கொடுப்பதில் வள்ளல்கள். ஒரு ஏழை பணக்கார வீட்டுக்கு அருகிலே பேரித்த மரம். அப்பதான் அவர் முஸ்லிமா இருக்கிறார் அந்த சகாபி. ஒரு பழம் கிடக்கிறது, எடுத்து வாயிலே போட்டு சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். இதை பார்த்த பணக்கார சகாபி அந்த ஏழை சிறுவனின் வாய்க்குள்ளே கையை விட்டு, என் பழத்தை எப்படி நீ எடுத்து வாயில போட்டேன்னு எடுத்தார் வேகமா, வாய் கிழிந்து போனது. பெருமானாரிடத்திலே அந்த ஏழை தோழரை அழைத்து வரப்படுகிறது. தகப்பனார் சொல்றாரு, என் புள்ள அந்த பழத்தை சாப்பிட்டது தவறுதான், அதற்காக வாயை கிழிக்கலாமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பணக்கார தோழரை சகாபியை அழைத்து, வாயை கிழித்திருக்கிறீர்கள், அதனால் அந்த மரத்தை கொடுத்து விடுங்கள், ஏழையை சந்தோஷப்படுத்துங்கள், சொர்க்கத்தில் உங்களுக்கு மரம் உண்டு. அவர் அப்பதான் புதுசா இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாரு, வயசுல பெரியவர், முடியாதுன்ட்டார். பெருமானாரின் முகமெல்லாம் மாறி போகிறது, அந்த ஏழை சகாபியின் முகமும் மாறி போகிறது. இதை பார்த்து கொண்டிருந்த அபு தஹ்தார் ரலியல்லாஹு தஆலா, நாயகமே நான் டீல் பேசட்டுமா, அந்த மரத்தை வாங்கி தரட்டுமா? சரி வாங்கி தாருங்கள். பக்கத்துல போய் உக்காந்து, என் தோட்டத்திலிருந்து 10 மரம் தர்றேன், இந்த ஒரு மரம் கிடைக்குமா? முடியாதுன்ட்டார். 100 மரம் முடியாது. 1000 மரம் தோப்பையே தருகிறேன், ஒரு மரம் வேண்டும். தோப்பையே தருகிறேன், ஒரு மரம் வேண்டும். சரி. அபு தஹதார் அலி அல்லா ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாங்க, நாயகமே என் தோப்பை கொடுத்து மரத்தை வாங்கி கொடுத்துட்டேன். அவங்களுக்கும் பயங்கர சந்தோஷம், அந்த ஏழையை மகிழ்வித்தோம் என்ற சந்தோஷம். சந்தோஷத்துல போயிட்டு இருக்கிறாரு. அப்ப பெருமானார் அழைத்து, சொர்க்கத்தில் மரம் தருகிறேன் என்று சொன்னேனே, அந்த மரத்தை பற்றி கேட்கவே இல்லையே அபு தஹதா. ரசூலே, எனக்கு ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்திலே தருகிற மரம் எப்படி இருக்கும்? பெருமானார் சொன்னார்கள், அந்த மரத்தின் நிழலில் அபு தஹதா வேகமாக செல்லுகிற குதிரையில் நீங்கள் பயணம் செய்வீர்கள். 500 ஆண்டுகள் முடிந்திருக்கும், மரத்தின் நிழல் முடிந்திருக்காது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் அந்த சஹாபிக்கும் சந்தோஷத்தை அளித்தது ஏழையை மகிழ்வித்தல்.
இல்லையா? மருத்துவமனைக்கு சென்று முடியாத ஒரு ஏழைக்கு உதவி செய்கிற போது தனக்கும் மகிழ்ச்சி, அந்த குடும்பத்திற்கும் மகிழ்ச்சி. இதை கண்டு ரப்பு ஆனந்தம் அடைகிறான். கல்வியை தருகிற போது உணர்வால் ஏற்படுகிற மகிழ்ச்சி இல்லையா? இந்த மகிழ்ச்சிகளில் எல்லாம் சமூக பணிகள், சமூகத்துக்கு என்னென்ன தேவை, நிழற்குடை அமைத்தல், அது இது. அஹ்னப் இப்னு கைஸ், அஹ்னப் உமர் அலி அல்லாட்ட ஒரு வருஷம் இருந்தார். உமர் அலி அல்லாட்ட போயிட்டு வர்றேன்னு சொல்லும் போது உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. அப்ப அஹ்னப் கேட்டார், என்ன கேட்டார் தெரியுமா? நான் ஊருக்கு போறேன், ஒரு வருஷத்துக்கு பின்னாடி குவைத்தில் போய் அல்லது துபாயில போய் ஒரு வருஷம் இருந்துட்டு வரும்போது வீட்டுக்கு வந்தா வெறுங்கையோடு வரப்போறது இல்லை, எதையாவது ஜாமான வாங்கிட்டு வருவோம். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று உமர் அலி அல்லாஹு தஆலா கேட்கிற போது, உமரே, உங்களுடைய ஆட்சியில் தான் ரோம் வெற்றி கொள்ளப்பட்டது, ஷாம் வெற்றி கொள்ளப்பட்டது, மிஸ்ர் வெற்றி கொள்ளப்பட்டது, எல்லாம் செழிப்பாய் இருக்கிறது. ஆனால் எங்கள் பசரா மட்டும் பாலைவனமாக இருக்கிறது. எனக்கு எதுவுமே தேவையில்லை, என் பசரா மக்களுக்கு நதி வேண்டும், நதி வேண்டும். உமர் அலி அல்லாஹ் உட்கார்ந்து இருந்த உமர் அலி அல்லாஹ் எழுந்து கட்டி அணைத்து முத்தமிட்டார்களே, தனக்கும் மகிழ்ச்சி சமூக சேவையில், ரப்புக்கும் மகிழ்ச்சி. அதே மாதிரி இங்கே ஒரு சேவை நடக்கிறது, ஏழைகளுக்கு உணவளித்தல். யாருக்கு உணவு கொடுத்தாலும் அல்லாஹ் ஆனந்தம் அடைகிறான், நமக்கும் மகிழ்ச்சி. ஒரு ஏழைக்கு உணவை கொடுக்கும் போது அல்லாஹ் ஒரு சந்தோஷத்தை நமக்கு கொடுப்பான். அது மட்டுமல்ல, வரலாறுகள் சொல்லுகிறது, அபூ தல்ஹா உணவு கொடுப்பதை பார்த்து லஹிக்கல்லாஹு மின் உஸ்ரத்திக், உங்க குடும்பத்தை பார்த்து அல்லாஹ் சிரிக்கிறான். அப்ப ரப்பை சிரிக்க வைத்து பார்க்க வேண்டும் என்று மர்ஹூம் ஆசைப்பட்டிருக்கிறார். அது யத்தீம்களுக்கு உணவளித்தால் லஹிக்கல்லாஹ், அல்லாஹ் பார்த்து ஆனந்தம் அடைகிறான். தனக்கும் ஆனந்தம், அல்லாஹ்வுக்கும் ஆனந்தம். இந்த சமூகம் எப்படிப்பட்ட சமூகம்? அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா கொடைவள்ளல். தோப்புக்கு போறாங்க. தோட்டத்துக்கு போனாக்கா அங்க அடிமை ரொட்டியை பிரிச்சுக்கிட்டு இருக்கிறார். ஒரு நாய் வந்து நின்னுச்சு, ஒரு ரொட்டியை கொடுத்தாரு அடிமை. இதை பார்த்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர், நாம என்னடா குடைவள்ளல், இருக்கிற 3 ரொட்டியில ஒன்ன கொடுத்துட்டான்டா, இவன் தான் குடைவள்ளல். அந்த நாய் போகல, ரெண்டாவது ரொட்டியும் கொடுக்குறாரு அழட்டிக்காம.
சந்தோஷமாயிட்டார் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா. என்ன இருக்கிற 3ல 2 கொடுத்துட்டானே என் அடிமை, மூணாவதையும் அந்த நாய் போல 2 சாப்பிட்டு மூணாவதையும் பிச்சு கொடுத்த உடனே இவன் அடிமையா இருக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னு ஓடி போய் கட்டி பிடிச்சான். தஹுர், நீ சுதந்திரம். அப்பதான் அந்த அடிமை சொன்னாரு, எஜமான், இந்த பகுதியில நாய்களே இல்லை, பசியோடு வந்த நாயை விரட்டுவதற்கு எனக்கு மனம் இல்லை. பசியோடு வந்த நாயை கூட விரட்டாத சமூகம் இந்த சமூகம். பசியோடு இருக்கிற யத்தீம்களை யார் ஆதரிக்கிறார்களோ அவர்களை கண்டு, அந்த குடும்பத்தை கண்டு ரப்பு சிரிக்கிறான். இது இந்த உம்மத்துக்கு ரோல் மாடலாக இருக்க வேண்டும். நாமும் ஏழைகளை மகிழ்விக்கிற பழக்கத்தை இங்கிருந்து எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். இரண்டாவது செய்தியாய் ஒன்றை பதிவு செய்வேன். ஈசார், அல்லாஹு அக்பர். ஈசார், அது என்ன ஈசார்? தனக்கு தேவை இருக்கிற போது பிறரை மகிழ்வித்தல், பிறருக்கு கொடுத்துதவுதல், இல்லையா? பெருந்தன்மை என்று சொன்னாலும் கூட பொருத்தமாக இருக்கும். பெருந்தன்மை. இந்த மதரசாவுக்கு வந்த நாம சில விஷயங்களை எடுத்துட்டு போகணுமா இல்லையா? அப்ப பெருந்தன்மையை எடுத்து செல்ல வேண்டும். அல்லாஹ் அக்பர். பயணம் செய்ய நேர்ந்தது. இந்த கார்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல நமக்கே நிகழ்ந்ததை சொல்லுகிறேன். ஒரு கம்பு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கம்பு அடித்து கொண்டு இருக்கிற போது ஒரு 100 ரூபாய் கொடுத்து 2 கிலோ கம்பு கேட்க, ஒரு 5 கிலோ கம்பை காரில் ஏத்தி வைங்க, காசு வாங்க மாட்டேன்ட்டாரு. ஏங்கன்னு கேட்கும்போது, கம்பு அடிக்கிற இந்த ஊரிலேயே அரிசிதான் சாப்பிடுகிறோம், அரிசிதான் சாப்பிட வேண்டும் என்று நினைக்கிற போது நீங்கள் நகர்ப்புறத்தில் இருந்து வந்து கம்பு சாப்பிடுகிறேன் என்று சொன்னதே பெருமையாக இருக்கிறது, அதனால் பணம் வேண்டாம். அந்த பெருந்தன்மை. போய் பிள்ளைக்கு பாலுன்னு சொல்லிட்டு எந்த கடையில போய் கேளுங்க, பாலை கொடுத்துருவான், காசு வாங்க மாட்டான். வச்சிருக்கிறது ஒரு சின்ன டீ கடை. அந்த பெருந்தன்மை நான் கண்டிருக்கிறேன். என்றோ நடந்ததல்ல. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் காலத்து வரலாறு சொல்லுவார்கள், ஆனால் நாம் கண்டிருக்கிறோம். நம்ம ஆக்கூர்ல நான் படிச்சேன். ஆக்கூர்ல படிக்கும் போது இக்பால் சார்னு ஒருத்தர் இருந்தார், ரொம்ப நல்ல வாத்தியார். 2 பேத்துக்கு சண்டை அந்த தெருவுல. காசு வாங்கிட்டு 1 லட்சமோ 2 லட்சமோ வாங்கிட்டு கொடுக்கலன்னு 2 பேத்துக்கு தகராறு. இவர் உட்கார்ந்து பேசுறாரு. அவர் ஆசிரியர் மட்டுமல்ல, அல்லாஹ் அக்பர், சிறந்த சமூக சிந்தனையாளர். உட்கார்ந்து பேசி, உங்களுக்குள்ள பிரச்சனை வேணாம், 3 மாசத்துல வாங்கின காசை கொடுத்துருவார். 3 மாசம் முடிஞ்சு நேரா வந்துட்டாரு. பேராசிரியர் அவர்களே, 3 மாசம் முடிஞ்சு காசு கொடுக்கல, அடுத்த வாரம் அவர் கொடுக்காட்டே நான் கொடுக்குறேன்னு இவர் தன்னுடைய பென்ஷன் காசு அது இதை எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொண்டு வந்து 2 லட்ச ரூபாய் கொடுத்துட்டார். அப்போ ஊர் மக்கள் எல்லாம் உங்க பிரச்சனைக்கு அவர் தான் சொந்த காசை கொடுத்திருக்கிறாரு, நீ எதையாவது செய்யணும் என்று சொல்ல அந்த கிராம மக்கள், அன்றைக்கு நடந்தது இன்றைக்கும் நெஞ்சில் நிற்கிறது. அந்த கிராம மக்கள் சொல்ல தன்னுடைய தோட்டத்திலிருந்து ஒரு பகுதியை எழுதி வச்சிட்டார். அதுக்கு பாரமா எழுதி வச்சிட்டார். எழுதி வச்சு சரியா 6 மாசத்துல அங்க ரோடு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வாங்கியதை விட 10 மடங்கு அதிக லாபம் கொடுத்தது அரசாங்கம். இப்ப நமக்கெல்லாம் எப்படி இருக்கும், ஜாக்பாட் அடிச்சிருச்சு, வாங்கினது கொஞ்சம் விலைக்கு ஆனா வித்தது. அப்ப அந்த இக்பால் ஆசிரியர் கூப்பிட்டு அந்த விவசாயியை பார்த்து சொன்னாரு, 10 மடங்கு கூட வாங்கியிருக்கிறான், நான் வெறும் 6 மாசம்தான் ஆச்சு வாங்கி, அதனால இந்த காசை உன்கிட்ட கொடுத்துட்றேன், நீ எனக்கு கொடுக்க வேண்டியதை மட்டும் கொடு, நீ எனக்கு கொடுக்க வேண்டியதை மட்டும் கொடு. விவசாயிகள் அன்றும் இன்றும் பெருந்தன்மை உடையவர்கள். ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்கல்ல, கொடுத்ததை திரும்பி வாங்கிறது எடுத்த வாந்திய சாப்பிடுறதுக்கு சமோண்டு. 10 மடங்கு அல்ல, 10 100 மடங்கு ஆனாலும் நான் பெருமையோடு உங்களுக்கு அளித்ததாக நினையுங்கள். இதுதான் பெருந்தன்மை. பெருந்தன்மை. இந்த பெருந்தன்மை இன்னும் வாழ்கிறது என்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி அன்புக்குரியவர்களே, பெருந்தன்மையில் மிகப்பெரிய தன்மை என்ன? தனக்கு தேவை இருக்கிறது என்று இருக்கிற போது ஒரு பெரிய இடத்தை கொடுத்து அதை தான் சொந்த செலவுல நடத்தி தன் பிள்ளைகளை போல வாழ வைக்க வேண்டும், எத்தீம்கள் வாழ வேண்டும் என்று நினைக்கிற இந்த பெருந்தன்மைக்கு நிகர் உலகத்தில் வேறு என்ன இருக்க முடியும்? அதனால ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா ஈசாரோடு இருந்ததை போல ஜாஃபர் அலி ஹாஜியாரினுடைய ஈசாரையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. இது போன்று நாமும் ஆக வேண்டும் என்ற உறுதியை எடுத்துக்கொள்ள வேண்டும். நிறைவாக நான் ஒரு செய்தியை சொல்லுவேன். ரோல் மாடல் மனிதர்களாக நாம் மாற வேண்டும். வாழும்போது ஏதோ வந்தோம், உலகத்தில் வந்தோம், வாழ்ந்தோம், மௌத்தா போயிட்டோம் இல்லை. ரோல் மாடல்களாக சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்களின் வரலாறை பாருங்கள். தனக்கு ரோலாக மற்றொருவரை கண்டிருக்கிறார்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா உட்கார்ந்திருக்கிறார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா வருகிறார்கள். உமர் ரலியல்லாஹுவிடத்திலே ஏதோ கேட்கிறார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா, அமீருல் முஃமினீன் அவர்களே, என் தேவை இதுவெல்லாம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு துன்யாவை ஏசுகிறார்கள். துன்யா மல்ஊனா, அது சபிக்கப்பட்டது என்றெல்லாம் ஏசுகிற போது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா, அமீருல் முஃமினீன் அவர்களே, நான் ஒரு 5 நிமிடம் பேசட்டுமா என்று சொல்லி இந்த துன்யாவினுடைய உயர்வை பற்றி பேசுகிறார்கள். நாளை மறுமையின் உயர்வு துன்யாவை வைத்துத்தான் இருக்கிறது. அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆகிரா, இங்கு நல்லவர்களாக இருப்பவர்கள் துன்யா மதுமூமும் அல்ல மம்தூஹும் அல்ல.
துன்யாவை ஏசவும் கூடாது, துன்யாவை புகழவும் கூடாது. நம் கையில் தான் உருவாக்கம் இருக்கிறது. அது ஒரு அழகான நிலம் துன்யா என்பது என்று துன்யாவை வர்ணிக்கிறார்கள், வார்த்தைகளால் வர்ணிக்கிறார்கள். அப்ப ஜாபிர் கேட்கிறாங்க, மன்ஹுவ, இவர் என்ன இந்த பேச்சு பேசுகிறார், இவர் யார் என்று கேட்கிற போது உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், எனக்கு அவர் ரோல் மாடல் சய்யிதுல் முஃமினீன், முஃமின்களின் தலைவர் அவர், இவரை போன்று நான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். சொன்னது யாரு? உமர் ரலியல்லாஹு தஆலா. ஒரு நாட்டின் ஜனாதிபதி சொல்லுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமீனு ஹாதிகில் உம்மா அபூ உபைதா எங்கே என்று சொல்லுகிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய கலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா இந்த அபூ உபைதாவை போல நான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் சொன்னாங்களா இல்லையா? அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்களா எப்பயுமே, நான் உமரா இருந்தா நல்லா இருந்திருக்குமே, உமரை போன்று இருந்தால் நன்றாக இருந்திருக்குமே. என்ன காரணம் என்று கேட்க, பெருமானார் எப்ப பேசினாலும் ஹரஜித்துமா அபீபக்கர் உமர், தகல்துமா அபீபக்கர் உமர், மஷீத்துமா அபீபக்கர் உமர் என்று ரெண்டு பேர்த்தையும் தான் சேர்த்து சேர்த்து சொல்லி இருக்கிறாங்களே தவிர ஹரஜித்துமா அலி, ஹரஜு தகல்துமா அலி என்று பெருமானார் சொல்லவே இல்லையே. அதனால் நான் உமரை போன்றிருந்தால் நன்றாக இருக்குமே என்று அலி ரலியல்லாஹு தஆலா பேசுகிறார்கள். அதே உமர் ரலியல்லாஹு தஆலா ஹவுலா ரலியல்லாஹை பார்த்து எல்லாம் சேர்ந்து போய்கிட்டு இருக்கும்போது அந்த வயசான கிழவி அம்மா ஹவுலா வயசான கிழவி உமர் ரலியல்லாஹு பார்த்து அல்லாஹ்வை பயந்து கொண்டுச்சு. இருக்கிறவங்களுக்கெல்லாம் பயங்கர டென்ஷன் ஆயிருச்சு. யாரை பார்த்து சொல்ற? உமரை பார்த்தா அல்லாஹ்வை பயந்து கொள் என்று சொல்கிறாய். உமர் ரலியல்லாஹு பேசாம விட்டுருங்க, இந்த அம்மா பேசுனா அல்லாஹ்வே கேட்கிறான். கது சமி அல்லாஹு கவுலஹா, அல்லாஹ்வே கேட்கிற போது இந்த உமர் கேட்பதற்கு என்ன இருக்கிறது? அந்த தாயை உயர்வாக நினைத்தார்கள். தன்னை விட வயது குறைவாக இருக்கிற உசாமாவை எப்பொழுது உசாமா ரலியல்லாஹை பார்க்கிற போதெல்லாம் உமர் ரலியல்லாஹு தஆலா அமீரி, என் தலைவரே என்று அழைப்பார்கள். இப்படி எல்லாம் சொல்லாதீங்க, வெக்கமா இருக்கு. நீங்க அமீருல் மோமினின், என்ன பார்த்து அமீர் என்று சொல்லலாமா? பெருமானார் வஃபாத்தாகிற போது படை தலைவர் நீங்கள் தான், அந்த படையில் நானும் ஒருவராக இருந்தேன், என் படைக்கு நீங்கள் தான் அமீர், அதனால் நான் மௌத்தாகிற வரை அமீர் என்று சொல்லுவேன். அப்ப சஹாபாக்களே ரோலாக எடுத்திருக்கிற போது நாமும் ஜாஃபர் அலி ஹாஜியாரை ரோல் மாடலாக எடுத்து சமூக பணியாளர்களாக மாற வேண்டும். நாம் செய்கிற நன்மைகளில் அவர்களுக்கும் பங்கு வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நன்மைகளை எல்லாம் பொருந்தி அவருடைய கபரின் வாழ்க்கையை சொர்க்க பூங்காவனமாக ஆக்குவானாக. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே உயர்ந்த தரஜாவை தருவானாக. அந்த குடும்பத்தையும் அந்த தொழிலையும் அவர்கள் செய்கிற தொழிலையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்ளுவானாக. காலம் உள்ளவரை யத்தீம்களுக்கு நிழல் குடையாய் மரமாய் ஆறாய் இருப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் நல்குவானாக என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله.